தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய தியானம் கர்த்தர் தருகிறார். வேத பாடம் நீதிமொழிகள் 2வது அதிகாரம் 1 முதல் 7 வரை. ஜெபிப்போம். என் கன்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் மனதின் தியானமும் என்றென்றைக்கும் உம்முடைய சன்னிதானத்தில் பிரீதியாக இருப்பதாக. கர்த்தர் ஞானத்தை தருகிறார், அவர் வாயினின்று அறிவும் புத்தியும் வரும். பிரேயர் வாய்ஸ் சாட் குழுமத்தில் இருக்கிற ஒவ்வொரு அன்பு சகோதரனையும் சகோதரியும் ஆசீர்வதிங்க. தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, ஆவிக்குரிய வாழ்க்கை, சமுதாய வாழ்க்கை, பொருளாதார வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கட்டும். நல்லதே நடக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தருகிறார். God gives. கர்த்தர் எல்லா ஞானத்தின் ஊற்று. அவர்தான் மெய்ஞானத்தை கொடுக்க முடியும். அவரே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் மீட்பும் பரிசுத்தருமானார். கர்த்தர் தருகிறார், ஞானத்தை தருகிறார், பலனை தருகிறார், சமாதானத்தை தருகிறார், கிருபையை தருகிறார், ரட்சிப்பை தருகிறார், இளைப்பாறுதலை தருகிறார், ஆசீர்வாதத்தை தருகிறார், பரிசுத்த ஆவியானவரை தருகிறார், மகிழ்ச்சியை தருகிறார், மறுவாழ்வை தருகிறார், நித்திய வாழ்வை தருகிறார், செழிப்பை தருகிறார், ஆலோசனையை தருகிறார். கர்த்தர் கேட்கிறவர்களுக்கு தருகிறார். யாக்கோபு 1:5. ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாக இருந்தால் யாவருக்கும் சம்பூர்ணமாக கொடுக்கிறவரும் ஒருவரை கடிந்து கொள்ளாதவருமாகிய தேவனிடத்தில் கேட்க கடவன், அப்பொழுது அவருக்கு கொடுக்கப்படும். கர்த்தர் கேட்கிறவர்களுக்கு தருகிறவர், சம்பூர்ணமாய் தருகிறவர், கடிந்து கொள்ளாமல் தருகிறவர். கேட்கிற எவனும் பெற்றுக் கொள்ளுகிறான். கர்த்தர் தேடுகிறவர்களுக்கு தருகிறவர். மத்தேயு 6:33. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தினுடைய நீதியும் தேடுங்கள், இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். கர்த்தர் நோக்கி பார்க்கிறவர்களுக்கு தருகிறவர். எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்கள் அவரை நோக்கி இருக்கிறது. அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், முகங்கள் வெட்கப்படவில்லை. கர்த்தர் கொடுக்கிறவர்களுக்கு தருகிறார். ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறார். அன்றியும் நன்மை செய்யவும் தான தர்மமும் பண்ண மறவாதிருங்கள். இப்பேற்பட்ட பலிகளின் மேல் தேவன் பிரியமாய் இருக்கிறார். உதார குணமுள்ள ஆத்துமா செழிக்கும், தண்ணீர் பாய்ச்சுகிறவனுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும். உங்கள் அனைவருக்காகவும் ஜெபித்திருக்கிறேன், தொடர்ந்து ஜெபிப்பேன். ஜெபியுங்கள், தியானியுங்கள், நன்மை செய்யுங்கள், ஊழியம் செய்யுங்கள். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் அபரிமிதமாக ஆசீர்வதிப்பாராக. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உன் கண்ணீரை கண்டேன், உன் துக்க நாட்கள் முடிந்து போனது. இயேசு கிறிஸ்துவின் கிருபைகள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென்.